ThiThi media உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் என்ற ஒரு சரித்திர நாயகன் வரலாறை இன்றும் நாம் தெரிந்து கொண்டுதான் இருப்போம். கேப்டன் என்ற ஒரு நல்ல மனிதன் சினிமா துறையில் எத்தனையோ நடிகர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்களுக்கு அடுத்து ஒரு நல்ல மனிதன் என்றால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னோட பயணமாக இருக்கட்டும், எங்கு சென்றாலும் அங்கு இறங்கி மக்களோட மக்களாக பயணிக்கக்கூடிய ஒரு சிறந்த தலைவர் என்று கூட நாம் சொல்ல முடியும். அதுபோல் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் சிறந்த தலைவர்கள். மக்களோட மக்களாக களத்தில் இறங்கி ஒன்றா நடந்து ஒன்றா கூட்டத்தில் வரவது அவருக்கு பாடி கார்டும் தேவையில்லை, பீடி கார்டும் தேவையில்லை. தைரியமாக தன்னோட கை அசைவால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எல்லாரையும் அரவணைப்பார். தாய் தந்தைகளையும் மற்றும் ஏழை பாழை எல்லோர்களையும் ஒரு வயதான மூணா மூதாட்டியும் அன்பாக தடவி பேசக்கூடிய ஒரு பண்பானவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அடுத்து கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். ரசிகர் பட்டாளம் அதிகமாக கொண்டவர்கள். ரசிகர்களையும் நெருங்கி சந்திக்கக்கூடியவர் கேப்டன் விஜயகாந்த் தான். இவரை போல ஒரு தன்மானம் உள்ள ஒரு மனிதனாக எந்த ஒரு நடிகனும் தனியாக இறங்கி வர முடியாது. கேப்டன் விஜயகாந்த் ஆயிரம் பேர் நின்றாலும் அந்த கூட்டத்தில் தனியாக வரக்கூடிய ஒரு தைரியமான ஒரு உத்தம புருஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். கேப்டன் வாழ்ந்து மறைந்தால் என்றாலும் இன்றும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அவர் பெயர் நிலைத்திருக்கும். கேப்டன் புகழ் வாழ்க. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. கேப்டன்.